எல்லாருக்கும் வணக்கம். மெட்ராஸ் மேட்னியை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனத்து மூலமாக வெளியிடுறதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு சினிமா, தமிழ் சினிமா நிலையம் மொத்தம் இந்திய சினிமாவும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இடைப்பட்ட நேரத்தில் நமக்கு இருந்த சில பிஸ்னஸ் அட்வான்டேஜஸ் வந்து நம்மளுடைய சுறுசுறுப்பை கொஞ்சம் குறைச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி நல்ல நிழலில் இருந்தவங்களுக்கு திடீர்னு மார்க்கெட் சினாரியோலாம் மாறி எல்லாரும் எந்திரிச்சு நிழலை தேடி ஓடுற மாதிரியான ஒரு சினாரியோ இப்போது லாஸ்ட் ஒரு 1 இயராக இருக்குது. அண்ட் யார்கிட்ட பேசினாலும் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று நான் பார்க்குறேன். இது இண்டஸ்ட்ரி எப்படி போகும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த பக்கம் சடனாக திரும்பினா இல்லை இண்டஸ்ட்ரி நல்லா தான் இருக்குது, நம்ம தான் மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து தியேட்டரில் நம்ம பார்க்குறோம். இங்கே ஓடக்கூடிய படங்கள் மக்கள் இன்னும் தியேட்டருக்கு நிறைய வந்து படம் பார்க்குறாங்க, நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிற கட்டத்தில் ஒரு எல்லாரும் ஒரு படம் ஆரம்பிக்கிறப்போ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நம்மளுடைய கனவு நிறைவேறணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், பேர் சம்பாதிக்கணும், இது மாதிரி நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயத்தோட ரொம்ப பாசிட்டிவாக தான் ஆரம்பிக்கிறோம்.
சபை இல்லை திரும்பினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆனால் ஆரம்பிக்கிற எல்லா படங்களும் அதே மாதிரியான அவுட்புட்டோட வந்து முழுமை பெறுறது இல்லை. அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். அதுக்கு நிறைய வெவ்வேறு விதமான கலைஞர்களுடைய என்ன சொல்றது ஒரு சரியான ஒரு பொருத்தமான ஒரு ஒர்க் ஒன்று தேவைப்படுது. அந்த ஒர்க்கு நல்லபடியாக அமைஞ்ச ஒரு படமாக நான் மெட்ராஸ் மேட்னி படத்தை நான் பார்க்குறேன். ஏன்னா தனிப்பட்ட ஒருத்தரை வந்து நம்ம இந்த படத்தில் வந்து இல்லை இவங்களோட ஒர்க்கு தான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஒர்க்கும் ரொம்ப இலகுவா அந்த படத்தை தாண்டி இல்லாமல் எல்லாமே படத்துக்குள்ள இருக்கிறது இந்த படத்தினுடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம், இது வந்து இந்த படத்தினுடைய நம்மளை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்போ ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம இந்த படத்தை பண்ணுறப்போ இது சரியான படமாக இருக்கணும், ஒரு சரியான படத்தை தேர்ந்தெடுத்து பண்ணுறீங்கிற ஒரு பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பண்ணுறோம். அந்த விதத்தில் இந்த படம் பார்த்த உடனே தோணுச்சு, இல்லை இந்த படத்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு விஷுவலாக ஆகட்டும், இது ஸ்டோரி ஆகட்டும், ஏன்னா சின்ன பட்ஜெட் படம் இல்லை சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு எப்பவுமே நம்மளே வகைப்படுத்திட்டே இருக்கோம். அப்படி இல்லாமல் இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை ரொம்ப யதார்த்தமாக அதே நேரத்தில் ரசிக்கும்படியாக வந்து இந்த படத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மெட்ராஸ் மேட்னின்னா ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை வந்து ஒரு மேட்னி ஷோவாக நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு அனுபவம் தான். நிறைய விஷயங்கள் ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டர்ஸும் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்த கேரக்டர்ஸை திரும்பி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதை திரு கார்த்திகேயன் மணி அவர்கள், ஏன்னா இது வந்து ஒரு தமிழ் படம் இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் படம் சொல்லலாம். ஏன்னா இதில் இன்டர்நேஷ்னல் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு தயாரிப்பாளர்கள் இதில் வந்து அவங்க ஆல்ரெடி ஹாலிவுட் படங்களை எடுத்தவங்க தான். ஆனால் அவங்க மொத்தமாக இது வரைக்கும் அவங்க படம் பார்த்துட்டு இருக்காங்களா? ஓ பரவாயில்ல. ஏன்னா முழுசாக அவர் திரு கார்த்திகேயன் அவர்களை நம்பி அவர் ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவருடைய டீமுக்கு இந்த படத்தை நம்பி ஒப்படைச்சிருக்காரு. இப்போ 2000 ரூபா தான் குறைச்சி மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் ஒரு படம் நல்லா வர்றது அவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஏன்னா அதுலேருந்து ஒரு அந்த அந்த படத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு 3-4 மிக குறிப்பிடக்கூடிய நல்ல நடிகர்கள் வந்து வருவாங்க. அவங்க தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல கலர் கொடுப்பாங்க. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் வருவாங்க. I feel Anand will be one of the notable cameraman அப்படின்னு நான் இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் அபிஷேக் எழுதி கொடுத்த எல்லாமே பேச முடியல, பட் ஓரளவுக்கெல்லாம் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் நடிச்சிருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், எல்லா டெக்னீஷியனுக்கும் நான் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்டு ஸ்நேகன் சார், உங்களோட ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அண்டு பாலசாரங்கன் அவரோட ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்கு. அண்டு ஒரு படம் பார்த்துட்டு இருக்கப்போ இந்த படத்துக்கு சத்யராஜ் சார் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு நல்ல படம் நடக்கிறப்ப எல்லாருமே அது தானாக அது அமையும். இந்த படத்துக்கு அது எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே வகையில் மக்களோட ஆதரவும் நல்ல வகையில் அமையணும்னு நான் ஒரு திடீர்னு ஒரு படம் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு மூமெண்ட்ல அடடா இவர் வச்சு ஒரு ஃபுல் இந்த ஆக்ஷன் படமே பண்ணலாம் போல இருக்கு, அவ்வளோ மாசா இருக்காரு அப்படி இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு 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 மாஸ் கமர்ஷியல் ஃபில்மாக தான் நான் பார்க்குறேன். ஒரு மிடில் கிளாஸ் லைஃப், ஒரு அந்த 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 குடும்ப தலைவன் அவன் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னு சொல்கிறதா இந்த படம். அது கண்டிப்பாக அது எல்லாரும் உணர்வுன்னு நம்புகிறோம். So thank you so much. இந்த படத்தில் ஒரு பார்ட்டை நானும் எங்களுடைய ரோமும் இருக்கிறதுக்கு நான் என்னுடைய நன்றிகள். And thanks Guhan also. So thank you so much.